ஆனால் ஒரு ரூபா விலை கூட்டியிருக்காங்க. இந்த ஒரு ரூபா விலை கூட்டினதுக்கு காரணம் பணக்காரங்க சொல்லணும். இந்த அதாவது முட்டை உற்பத்தி மூலப்பொருள் மூலப்பொருள் கூட்டினா தானே இங்கே விலை கூட்டணும். மூலப்பொருள் இந்த ஒரு மாத ஆண்டு காலமாக என்ன கூடியிருக்கு, இந்த ஒரு ரூபா விலையேற்றத்துக்கு என்ன கூடியிருக்குன்னு பண்ணக்காரவங்க தெளிவாக மக்களுக்கு விளக்கணும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஆனால் இந்த விலையேற்றம் ஏன் நடக்குதுன்னா, இந்த மாதம்தான் நாமக்கல்ல, அதாவது tamil nadu சத்துணவுக்கு டெண்டர் கொடுக்குற மாதம் டிசம்பர் மாதம் தான் டெண்டர் டிக்ளேர் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டும் கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக நாமக்கல்ல என்ன விலை நடக்குதுன்னா, இந்த சத்துணவு விலை நிர்ணயம் பண்ணுறதுக்காக வேண்டிய இந்த இந்த மாசத்துல விலையை உச்சத்துக்கு கொண்டு போயிடறாங்க. ஆனால் அனை இப்போ இந்த இரண்டு நாட்களாக எல்லா டிவி நியூஸ்லையும் வந்துருச்சு, நாமக்கல் முட்டை விலை புதிய உச்சத்தை தொட்டுருச்சுன்னு. அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன் இந்த விலை கூடணும்?
ஏன்னா அவங்க தரப்புல அமெரிக்காவுக்கு ஒரு கோடி முட்டை ஏற்றுமதின்னு சொல்றாங்களே.
ஆனால் மகிழ்ச்சி, அருமையான கேள்வினே. ஆனால் இங்கே எங்களுக்கே முட்டை இல்லை, தமிழ்நாட்டுக்கே முட்டை கொடுக்கல, நீங்கள் ஏன் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறீங்க? அப்போ டிமாண்டை யார் கிரியேட் பண்ணுறது? நீங்கள் தானே கிரியேட் பண்ணுறீங்க. இங்கே தமிழ்நாட்டுக்கே முட்டை இல்லைங்க, டெல்லிக்கு ஏன் ஓப்பன் பாட்டியில் முட்டை ஏற்றுறீங்க? இங்கே நிறைவு செய்யுங்க. நீங்கள் நிறைவு செய்கிற அளவுக்கு உற்பத்தியை கூட்டுங்க. அப்புறம் நீங்கள் டெல்லிக்கு ஏற்றுங்க, அமெரிக்காவுக்கு ஏற்றுங்க, ஆப்பிரிக்கா.